திருவள்ளூர் அருகே கிராமத்திற்கு சொந்தமான 2 குளங்களை ஆக்கிரமித்து பிளாட் போட்டு விற்பனை செய்து வருவதை தடுத்து குளங்களை மீட்டுத்தர வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சியில் உள்ள தாமரைக்குளம், தொப்பையார் குளங்களை அந்த பகுதியை சேர்ந்த சிலர் ஆக்கிரமித்து குளங்களை சமநிலைப்படுத்தி தற்போது அந்த குளங்களை போலி ஆவணங்கள் தயார் செய்து பத்திரப்பதிவு செய்து தற்போது அந்த குளங்களை பிளாட் போட்டு விற்பனை செய்து வருவதாகவும் சம்பந்தமாக பூந்தமல்லி வட்டாட்சியர் மற்றும் சென்னீர்குப்பம் விஏஓவிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், எனவே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட 2 குளங்களை மீட்டு போலியாக பதிவு செய்துள்ள ஆவணங்களை ரத்து செய்தும் குளங்களை மீட்டுத் தர கோரி மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கரிடம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு மக்கள் நலன் சமூக சேவை அமைப்பு சார்பில் புகார் மனு அளித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சியிலேருந்து வரோம். எங்கள் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக நீர்நிலைகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பல முறை பணம் கொடுத்தோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1998 சர்வே நம்பர் மாற்றி தொப்பையார் குளம் அப்படின்ற குளத்தை சர்வே நம்பர் மாற்றி லெவல் பண்ணிவிட்டு ஃப்ளாட் போட்டு விற்க போகிறாங்க. இப்போ அது சம்மந்தமாக மனு கொடுக்க வந்திருக்கோம். இது எல்லாமே சேர்த்து எங்கள் ஊரில் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கோம். நம்ம சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு சார்பாக இந்த வாட்டி மனு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். திராவிட மாடல்னு சொல்கிறாரு இல்லையா முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து இது வரைக்கும் நீர்பிடி இடத்தை யாரும் எடுக்கலை எங்கள் ஊராட்சியில். இந்த திராவிட மாடல் ஐயா திமுக முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பிலேருந்து எடுத்து மீட்டு கொடுத்தா எங்கள் ஊராட்சிக்கு ரொம்ப மிக பயன்பாட்டுக்கு உதவியாக இருக்கும்.
எவ்வளோ ஏக்கர், எவ்வளோ மதிப்பு?
ஒரு ஏக்கரா 41 சென்ட்டு ஒரு குளம். இன்னொரு குளம் வந்து பார்த்தீங்கன்னா 66 சென்ட்டு தாமரை குளம். அதுலேயும் முழுக்க ஆக்கிரமிப்பு வீடுலாம் இருக்குது. இப்போ தொப்பையார் குளத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அது பேர் தொப்பையார் குளம். அதான் இருக்குதுல ஏக்கரா கணக்கு. ஒரு ஏக்கரா 41 சென்ட்டு. அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் போட்டு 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 விற்கிறாங்க. குறைஞ்சது 40 ஆண்டு காலமாக இந்த வியாபாரம் நடந்துட்டு வருது. இப்போ மும்முரமாக ஆகிப்போச்சு. ஆகிட்டு வந்து ஃப்ளாட்டு போடுற நிலைமை வந்திருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சு தான் நம்ம அமைப்பு சார்பாக வந்து இங்கே மனு கொடுத்து வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சியர்.
இது யார் லேஅவுட் போறது, எவ்வளோ மதிப்பு பிளான்
அந்த மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் போகுதுங்க ஐயா, கோடிக்கணக்கில் போகுது நம்ம ஊராட்சியில்.
யாருக்கு லேஅவுட் போறது?
லோக்கலாலே தான், லோக்கலாலே வெளியாளுக்கு வந்து விற்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நமக்கு யாருக்குமே தெரியாது, யார் என்னதுன்னு தெரியல. ஆனால் விற்கிறது லோக்கல் ஆள் தான் சேல்ஸ் பண்ணுறாங்க.
அது அரசு
அரசு நிலம், நீர்நிலை இப்படி பார்த்து இத்தனை கேட்டிங்கன்னா இன்னும் கேட்டால் எங்கள் வீட்டில் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால்கள் அதிகமாக இருக்குது. இன்னும் அது சரியான முறை மொத்தம் போட்டு கொடுத்துருக்கேன். இங்கே வாய்க்கால்களை எடுத்தாலே நம்ம குளத்துக்கு வந்து மழை நீர் சேகரிப்பு அதிகமாக கிடைக்கும். ஆல்ரெடி போர் போட்டு வர தண்ணி போயிட்டு இருக்குது ஒரு பக்கம்.
அது இருக்குது. இருந்தாலும் ஊராட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளம் குட்டைகளை வந்து நீர் பிடிப்பதில் வந்து எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இன்ன வரைக்கும் எங்கள் ஊராட்சியில் எந்த ஒரு ஊராட்சி தலைவர் வந்தாலும் நீர் பிடிப்பு இடத்த வந்து எடுக்கலை, அப்படியே தான் இருக்குது. ஆக்கிரமிப்பு வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு கட்டி ஆக்கிரமிப்பு யாரும் எடுக்கலை.
இது யாருன்னா கட்சி சம்மந்தப்பட்ட ஆளுங்க யாருன்னா?
கட்சி சம்மந்தப்பட்டதும் சொல்ல முடியாது, பொதுவாக சொல்ல முடியாதுங்க. எல்லாமே இருக்குங்க, எல்லா கட்சியுமே இருக்குது, எல்லா கட்சியுமே இருக்காங்க.
விஓஆர்ஐ தாசில்தார் இவங்க என்ன சொல்றாங்க?
தாசில்தார் நான் மனு கொடுத்துருக்கேங்க, அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. தாசில்தார் எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க. மனு கொடுத்தோம்னா வாங்கி வச்சுக்கிறாங்க, பார்க்குறேன்றாங்க, அவ்வளோதான். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை தாசில்தார், பூந்தமல்லி தாசில்தார் எடுக்கலை. விஓ கோபி வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் அந்த இடத்த விற்க போகிறாங்க, தொப்பையாக இருக்கணும். அது சம்மந்தமாக மனு கொடுக்குறோம். கொடுக்குறப்ப வாங்க மறுக்கிறார் கோபி விஓ அவர். நான் வாங்க மாட்டேன், தாசில்தார் போய் கொடுங்க, அவர் வந்து என்கிட்ட கொடுக்கட்டும், நான் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கின்றார். என்னோடய பேர் பன்னீர்செல்வம்.